இவள வாழ வெட்டியா வீட்டுல கொண்டு போய் வச்சா எங்களை வார்த்தையாலேயே கொன்னுடுவாங்கப்பா. அண்ணா, நீங்களாவது சொல்லுங்க அண்ணா. அவளை இந்த ஒரு தடவை மன்னிச்சிடுங்கண்ணா. இனிமே அவ அப்படி பண்ண மாட்டானா. உங்க காலை புடிச்சு கேக்குறேன்னா.
என்னம்மா? ஐயோ வேணாம் லக்ஷ்மி, வேணாம். நம்ம பொண்ணு வாழ்க்கைக்காக நாம அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது.
என்னங்க நீங்களே இப்படி பேசுறீங்க?
ஒரு அப்பாவா என் பொண்ணு வாழ்க்கையை எப்படியாவது காப்பாத்தணும்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனா அப்பாங்கிற அந்த ஸ்தானத்துல இருந்து வெளியே நின்னு பார்த்தா அர்ஜுன் சொல்றதுதான் சரின்னு படுது.